நாளுக்கு நாள் தமிழ்நாட்டில் தெருநாய்க்கள் தொல்லை அதிகரிச்சுட்டு வர நிலையில தான் தமிழ்நாடு அரசு இப்போ ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது நோய்வாய்ப்பட்டுள்ள தெருநாய்க்களை கருணை கொலை செய்யலாம். கடந்த சில வருஷங்களா தெருநாய்க்கள் குறித்து அச்சமும் புகாரும் அதிகமாக்கிட்டே வந்தது. அதுக்கு காரணம் கடந்த ஒரு வருஷத்துல மட்டும் 3 லட்சத்துக்கும் அதிகமானவங்க தெருநாய்க்கடியால பாதிக்கப்பட்டிருக்கிறதா அரசாங்கம் புள்ளி விவரம் சொல்லுது. இதுல குழந்தைங்க, முதியவர்கள், பெண்கள், இளைஞர்கள்னு எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதோட பைக்ல போறவங்களை துரத்துறதுனால விபத்து அபாயமும் ஏற்படுவதாகவும் புகார்கள் இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் சமீப காலங்கள்ல கட்டுப்பாடு இல்லாம நாய்களுடைய இனப்பெருக்கம் பெருகுனதும் தெரு நாய்களுக்கு தடுப்பூசி போடாம இருக்கிறது தான் குறிப்பிடப்படுது. இந்த நாய்கள் கடிச்சா ஏற்படக்கூடிய நோயான ரேபிஸ் அப்படின்றது கடுமையான பாதிப்பையோ அல்லது மரணத்தையோ ஏற்படுத்தக்கூடியது. இதனால மக்கள் கிட்ட இருந்து புகார் அதிகமா வர தொடங்குறதுனால இப்போ இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. நோய்வாய்ப்பட்டு குணப்படுத்த முடியாத நிலையில இருக்கிற நாய்களை மட்டும்தான் கருணை கொலை செய்ய முடியும். அதையும் மக்களே செய்யக்கூடாது. அப்படி செய்யும் பட்சத்துல அது குற்றமா கருதப்படும் சொல்லப்படுது. உங்க பகுதியில நோய்வாய்ப்பட்டு இருக்கிற நாய்களை நீங்க பார்த்தா பக்கத்துல இருக்கிற கால்நடை மருத்துவமனைகளோ அல்லது தாலுகா ஆபீஸ், முனிசிபாலிட்டி ஆபீஸ் மாதிரியான அரசு நிர்வாக அலுவலகங்கள்ல நீங்க தெரிவிக்கலாம். அவங்க அந்த நாய்களை கருணை கொலை செய்யறதுக்கு டாக்டரை நியமிப்பாங்க. அவங்க தான் கருணை கொலை செய்ய முடியும். கண்டிப்பா இது நோய்வாய்ப்பட்டு குணப்படுத்த முடியாத நிலையில இருக்கிற நாய்களுக்கு மட்டும்தான், எல்லா தெரு நாய்களுக்கும் கிடையாது. அதோட கொல்லப்பட்ட நாய்கள் குறித்து பிரேத பரிசோதனை விவரங்களும் மருத்துவமனைகளால பாதுகாக்கப்படணும் அப்படின்றது அரசு உத்தரவிட்டிருக்கு. ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய தெருநாய் பிரச்சனைகளுக்கு இது ஒரு நல்ல நடவடிக்கைன்னு பலரும் பாராட்டிட்டு வராங்க. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.